மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். அன்புள்ள இயேசுவே, இதோ இன்றைய புதிய நாளை எமக்கு கொடுத்ததற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். இன்றைய நாள் முழுவதும் உமது அருளிலும் பாதுகாப்பிலும் நாங்கள் நடக்க எங்களுக்கு உமது தூய ஆவியின் அருளால் அருள் புரிந்தருளும். எமது எண்ணங்கள், சொற்கள், செயல்கள் அனைத்தையும் உமக்கு அமைந்ததாக இருக்கும்படியாக எங்களை மாற்றியருளும். எங்களை தீமைகளிலிருந்து காத்து உமது சமாதானத்திலும் உமது அன்பிலும் நாங்கள் என்றென்றும் நிலைத்திருக்கும்படி எங்களுக்கு உதவிடும். இன்று நாங்கள் சந்திக்கும் அனைவரிடத்திலும் உமது அன்பையும் கருணையையும் வெளிப்படுத்த எமக்கு உமது அளவில்லாத அருள்வரங்களை தந்து பாதுகாத்திடும். எங்கள் குடும்பத்தையும் நண்பர்களையும் உமது அருளால் ஆசிர்வதித்து காத்திடும். இவைகளை எல்லாம் இயேசுவின் நாமத்தின் பெயரால் உம்மிடம் அர்ப்பணித்து ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க.